Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என டீட்டெயில்டாக விரிவான அனலைஸ் வந்து நம்ம பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி மற்ற ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களோ அல்லது உங்கள் குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களோ நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிய உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு முக்கியமான விஷயங்களை கடைபிடிச்சிங்கன்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. இரண்டாவதாக மனசார யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 13ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. மேலும் இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலே இருக்கக்கூடிய சந்திர பகவான் கேதுடன் இணைந்திருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை 4 மணிக்கு பிறகு 4:04 பிறகு ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு நகர்கிறாங்க. மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி புதன் சேர்க்கையும் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இது மிகச்சிறந்த அமைப்புகளாகவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை தேவைகள் பெரும்பாலானவை பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான தினமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சுச்சுவேஷன்ஸ் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் கல்விக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக வெற்றிகள் பெறும் என்பதால் அதற்காக நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களை வந்து நல்ல நிலைக்கு இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான சுய மேம்பாட்டு திட்டங்கள்ல இன்னைக்கு நீங்க அதிகமான நேரத்தையும் உங்களுடைய சக்தியும் செலவிடுங்க. கண்டிப்பா நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பயனற்ற சில சிந்தனைகள் மனசுல குழப்பங்கள் தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே தேவையில்லாத சிந்தனைகளை மனதிலிருந்து விலக்கி வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மேலும் ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸ் ஏதாவது ஹேண்டில் பண்றீங்கன்னா அதில் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது இன்றைய தினம் அவசியம் நண்பர்களே. கவலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நெருக்கடியான சில சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அதை நினைத்து நீங்கள் பயந்து கொள்ள தேவையில்லை, அது நீங்கிவிடும். இன்றைய தினம் மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை நீங்கள் வந்து தவறாக கூறுவதை மட்டும் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உங்களுக்காக உண்மை என்று தெரிந்தால் மட்டும் அதை நீங்கள் சொல்லலாம். மற்ற கருத்துக்களை நீங்கள் வந்து சொல்லாமல் இருப்பது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நகைச்சுவையான இயல்பு காணப்படுங்க. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க மனக்கவர்ந்த காதலருக்கும் நல்ல ஆனந்தத்தை தரக்கூடியதாக அமையும். எனவே இன்றைய தினம் ரோஜாக்களின் நறுமணம் போல காதலின் அற்புதம் நீங்கள் உணரக்கூடிய தருணம் இது. அதை அனுபவித்து மகிழுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நீங்கள் எதிரியாக நினைச்ச ஒரு நபர் வந்து உண்மையிலேயே உங்களை நலம் விரும்பி அப்படின்ற உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கும் நண்பர்களே. ஆனாலும் நீங்கள் இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமாக செய்யக்கூடிய காரியங்களை நினைத்து அந்த ஓய்வு நேரத்தை சிறப்பாக பிளான் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாகவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கனிவுடன் நடந்து கொள்ளுங்கள். சூப்பரான ஒரு நாள் உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் ஏதாவது அசைய சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து வந்திருந்தா, அதாவது காலி மனை இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இப்பொழுது சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் எதிர்பார்த்த நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளையும் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமா இருந்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. சந்தோஷமான ஒரு நாளாக, இனிமையான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள், அதற்கான காரணிகள் எல்லாமே இன்னைக்கு இருக்கு. நகைச்சுவை உணர்வை பயன்படுத்துங்கள். கண்டிப்பா உங்களுக்கு இன்னும் நல்ல நன்மைகள் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுறதுனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக என்னன்னா, நமது வீடியோ வந்து ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுனால நமது வீடியோ முழுவதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுங்க. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக நீங்கள் பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு புத்துணர்வு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே மறக்காமல் நமது சேனலோடு இணைந்திருங்கள். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். மிகப்பெரிய ஆதரவு ஏற்கனவே தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலர் அமைன்னு பார்க்கும்போது ஒயிட் கலரையும் சில்வர் கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 8 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. உங்கள் அலுவலக பணியில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குது. அதனால சந்தோஷம் இன்னைக்கு அதிகரிக்கீங்க. மேலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் மூலமாகவும் உங்களுக்கு சந்தோஷமான நல்ல ஒரு சூழ்நிலைகள் அமையப்பெறும். எனவே குடும்பத்தில் அனைவருமே மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல ஒரு சுச்சுவேஷன்ஸ் அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பயனற்ற சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு சில குழப்பங்கள் வரலாம். ஆனாலும் அதை நினைத்து நீங்கள் பயந்து கொள்ள தேவையில்லை. அதெல்லாம் நீங்கிவிடும். உங்களோட மனக்கவலைகள் வந்து கொஞ்ச நாள் இருந்து வந்த அந்த மனக்கவலைகள்லாம் இன்னைக்கு நீங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு இருப்பீங்க நண்பர்களே. ஆனால் விலை உயர்ந்த பொருட்களை ஏதாவது ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா அந்த விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் கொண்டு போறதோ அல்லது எடுத்து வைக்கிறதோ அல்லது நீங்க பத்திரம் பார்த்துறதோ கண்டிப்பாக ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நீங்க ஞாபகம் மறதினால அதை தொலைத்து விட வாய்ப்புகள் இருக்கு, அல்லது திருடு போக வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் உங்க மனக்குழப்பம் முறையும் ஒரு அற்புத நாள் இன்றைய தினங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை நீங்கள் சொல்றது வந்து குறைச்சிக்கிறது நல்லது நண்பர்களே. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் உண்டு உங்களது வேலையில் உண்டு என்று இருங்கள். மற்றவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாங்க அப்படின்னா அப்படியே திரிச்சு மூன்றா பேசுறது அந்த மாதிரி விஷயங்கள் உங்க மனசுல இன்னைக்கு உதவமாச்சுன்னா அதை தவிர்த்து விடுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் உண்மைன்னு தெரியாம எந்த கருத்துக்களையும் நீங்க சொல்லாதீங்க. ஆனா இன்னைக்கு கனிவா பேசுங்க. சூப்பரான ஒரு நாளா உங்களுக்கு அமையும். உங்களது பேச்சுல இனிமை மற்றும் கனிவு கண்டிப்பாக இன்றைய தினம் இருக்கணுங்க. அப்படி இருந்ததுன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளா உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னைக்கு இருக்குங்க. அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக, அவர்கள் காட்டும் அன்பு மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறுகிற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எனவே குடும்பத்துல சந்தோஷ அலை வீசக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஆனா ஏனோ தெரியல, எல்லாருமே வந்து லைக் பட்டன் அழுத்துறது இல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் நீங்க அழுத்தி விட்டீங்கன்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் இருக்கும் நண்பர்களே. ஸோ என்னுடைய டார்கெட் வந்து இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறதே என்னுடைய டார்கெட். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம 1 மில்லியன் லைக் நாங்கள் அடையிறதுக்காக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலினாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் வந்து எப்பயுமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் தயங்காமல் நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் மிக மிக இன்றியமையாத ஒன்றாகுங்க, அது வரவேற்கப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் முதல் நீங்கள் நமது நோட்டிஃபிகேஷன்களை உடனடியாக பெறணும், மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் டைமில் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுகிற நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் புதியவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.